கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின இந்த பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடானு கூட நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மோசேயை பார்த்து பேசுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை கேள்விகள் இருக்கலாம். ஏன் ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டாரு? ஏன் என்னை தெரிந்து கொண்டாரு? எதுக்கு என்னை வேறு பிரிச்சிருக்காரு? ஏன் என்னை சில இடத்துல வச்சிருக்கிறாரு? சில இடத்துல உபத்திரவம் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும், அவமானங்கள் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல தான் நம்ம இருப்போம். நமக்குள்ள கேள்வி இருக்கலாம், நான் ஏன் இங்கே இருக்கிறேன், நான் எதுக்கு வந்தேன், எதுக்கு ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி ஒருவேளை நமக்கு கேள்விகள் இருக்கலாம். அன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தெய்வம் மோசேயை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை நான் உனக்கு போதிப்பேன் என்று சொல்லி அவர் அந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனால் அந்த மோசே சொல்லுகிறதை பார்க்கிறோம். என்னை நான் ஒன்றுத்துக்குமே நான் உதவாதவன், நான் திக்குவாயாக இருக்கேன், நான் மந்தனாவாக இருக்கிறேன், நான் எப்படி போய் அந்த ஜனங்களோடு கூட பேசுவேன், நான் எப்படி அந்த ஜனங்களை நான் அழைச்சி வருவேன், எப்படி நான் என்னால் ஒன்றுமே முடியாதே. தேவனை நோக்கி சொல்கிற, பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வருவோம், நான் எம்மாத்திரம், நான் ஒன்றுமே இல்லையே, நான் பேச தெரியாத எனக்கு, நான் திக்குவாயாக இருக்கேன், மந்தனாவாக இருக்கேன், நான் எப்படி போவேன் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான் உன்னோடு இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்று சொல்லி பிதாவாகிய தேவன் அந்த இடத்துல மோசேயோடு கூட பேசுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரிய, ஒருவேளை நம்மளும் அப்படி ஒரு வேளை திகைச்சு நிற்கலாம், என்னன்னு தெரியாம புரியாம இருக்கலாம். ஏன் என்கிட்ட ஆண்டவர் பேசுகிறாரு, ஏன் என்கிட்ட ஆண்டவர் என்ன தெரிந்து கொண்டாரு, எதுக்கு என்னை இந்த இடத்துல இருந்து வேறு பிரிச்சிருக்காரு, எதுக்கு என்னை இந்த இடத்துல வச்சிருக்கிறாரு என்று சொல்லி ஒருவேளை நம்ம நினச்சி கொண்டு இருக்கலாம். அன்னைக்கு ஆடு மேய்த்து கொண்டு இருந்த மோசேயை தெரிந்து கொண்டார். திக்குவாயும் மந்தனாவுமா நான் இருக்கிறேன்னு சொல்ற மோசேயை தெரிந்து கொண்டாரு. பயப்படுற மோசேயை தெரிந்து கொண்டாரு. எனக்கு பேசவே தெரியாதுன்னு சொன்ன மோசேயை தெரிந்து கொண்டாரு. அப்படி தெரிந்து கொண்டதுனால தான் மோசேயை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார். அவ்வளோ பெரிய ஜனங்களை கர்த்தர் வழி நடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். வழி நடத்தினது மாத்திரமல்ல, மோசேயின் வாயோடு கூட இருந்து மோசே பேச வேண்டியதை கர்த்தர் அவன் நிமித்தமாய் மோசேயோடு கூட இருந்து அவன் கர்த்தர் செய்த காரியம் மகா பயங்கரமாய் இருந்தது.
மகா பயங்கரமாக இருந்தது. யாராலையும் பிரமிக்கத்தக்க, நினைத்து கூட பார்க்க முடியாத பெரிய பெரிய காரியங்களை கர்த்தர் மோசே நிமித்தமாய் செய்தார். ஒன்றுத்துக்குமே உதவாத மோசே, பேசவே தெரியாதுன்னு இருந்த மோசே. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அன்னைக்கு மோசேயோடு கூட இருந்த கர்த்தர் யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல பார்க்கிறோம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னுடனும் கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி கர்த்தர் யோசுவாவுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். எப்படி மோசே கூட இருந்தாரோ, எப்படி மோசேயை வழிநடத்தினாரோ, அதே மாதிரி நான் உன் கூட இருப்பேன் என்று சொல்லி யோசுவாவுக்கு கூட வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அதே மாதிரி இருந்தார். இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்று சொல்லி இந்த நாளில அவர் நமக்கு போதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் நமக்கு போதிக்கணும், அவர் நம்ம கூட இருக்கணும். அவர் நமக்கு போதிச்சு நம்ம வாயோடு கூட நம்ம பேச வேண்டிய காரியத்தெல்லாம் அவர் நமக்கு சொல்லணும், செய்யணும்னா நம்ம என்ன பண்ணணும்? வேதத்துல பார்க்கிறோம், மோசே தேவனுடைய சமூகத்துல தேவனை சாட்சி கொடுக்கிற அளவுக்கு அவன் உண்மையா இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனா இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியாப்பட்ட மோசே, அப்படியாப்பட்ட உண்மையா இருந்ததுனால தான் கர்த்தர் மோசே தெரிந்து கொண்டார். இந்த நாளில தேவனுக்கு முன்பதாய் நம்ம உண்மையா இருப்போம். கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தது போல நம்மளோடு கூட இருந்து அவர் வழி நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆமென்.